பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாறா என்னும் பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது? தகடூர் யாத்திரை. எஞ்சாமை என்ற சொல்லின் பொருள் என்ன? குறைவின்றி. தகடூர் என்ற ஊர் இப்பொழுது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. அக்களத்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது எது? அ பிளஸ் களத்து. கொங்கு நாட்டு மலைசோற்று வழிபாடு என்னும் கட்டுரை இடம் பெற்றுள்ள நூல் எது? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அ. கௌரன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? ஔவையார். தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாகக் கூறும் நூல் எது? தொல்காப்பியம். வண்புகழ் மூவர் தண்பொழில் வரப்பு என்னும் கூறும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் போந்தை வேம்பே ஆரென வரூஉம் மாம்பெருந் தனையார் மலைத்த பூவும் என யாரை முன்வைக்கிறது? சேரர். சேரர்களின் நாடு எது? குடநாடு. குடநாட்டின் தலைநகரம் எது? வஞ்சி. சேர நாட்டின் துறைமுகப் பட்டினம் எது? தொண்டி. கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? கார்மேகக் கவிஞர். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் யார்? சேர மன்னர்கள். எந்தத் துறைமுகத்திலிருந்து மிளகு, முத்து, யானைத் தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டது? முசிறி. மீனொடு நெற்குவைஇ மிசையாம்பியின் மனைமறுகுந்து கலந்தந்த பொற்பரிசம் கைதோணியால் கரைசேர்குந்து என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம் பெற்றுள்ளன? புறநானூறு. நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளீரெனவே சேரி தோறும் உவலும் என்னும் பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? திண்டுக்கல். பரப்பளவில் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நகரம் எது? ஈரோடு. சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருதுகள் பெற்றவர் யார்? கன்னிவாடி சிங்கராயன் சிவகுமார். குணசித்திரங்கள், உப்புக் கடலைக் குடிக்கும் பூனை முதலிய நூல்களை எழுதியவர் யார்? கன்னிவாடி சிங்கராயன் சிவகுமார். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைவதை டேஷ் என்பர். புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஷ் எனப்படும். உயிரீற்றுப் புணர்ச்சி. மண்ணழகு இதன் பயின்று வரும் புணர்ச்சி எது? மெய்யீற்றுப் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஷ் எனப்படும். உயிர்முதல் புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது எவ்வகைப் புணர்ச்சி? இயல்புப் புணர்ச்சி. விகாரப் புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று. தமிழர்களின் அறத்தையும் வீரத்தையும் போற்றிப் பாடும் சிற்றிலக்கியம் எது? கலிங்கத்துப் பரணி.
எதுகொல் இது மாயை ஒன்றுகொல் எரிகொல் மறலிகொல் ஊழியின் கடை அதுகொல் என அலறா இறந்தனர் அதி குலத்தியோடு ஏழ்க லிங்கரே என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கலிங்கத்துப் பரணி. கலிங்கத்துப் பரணியை இயற்றியவர் யார்? ஜெயங்கொண்டார். கரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? யானை. போர் முனையில் ஆயிரம் யானைகளைக் கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடப்படும் இலக்கியம் எது? பரணி. கலிங்கத்துப் பரணி டேஷ் வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. தொண்ணூற்றி ஆறு வகை. தமிழில் முதலில் எழுந்த பரணி நூல் எது? கலிங்கத்துப் பரணி. கலிங்கப்போர் டேஷ் என்ற படைத்தலைவரின் வெற்றியை பேசுகிறது. கருணாகர தொண்டைமான். கலிங்கத்துப் பரணியை தென் தமிழர் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார்? ஒட்டக்கூத்தர். கலிங்கத்துப் பரணி எத்தனை தாழிசைகள் கொண்டது? ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஜெயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? தீபங்குடி. ஜெயங்கொண்டார் யாருடைய அவைக்காலப் புலவராக திகழ்ந்தார்? முதலாம் குலோத்துங்க சோழன். ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் யார்? பலபட்டடை சொக்கநாத புலவர். சீவன் என்னும் சொல்லின் பொருள் என்ன? உயிர். மீராவின் இயற்பெயர் என்ன? மீ. இராசேந்திரன். ஊசிகள், குக்கூ, மூன்றும் ஆறும் ஆகிய நூல்களை எழுதியவர் மீ. இராசேந்திரன். அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? மீரா. எம். ஜி. ஆர். எந்த ஆண்டு பிறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. காமராசர் அறிமுகப்படுத்திய மதிய உணவு திட்டத்தினை சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தியவர் யார்? எம். ஜி. ராமச்சந்திரன். பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யார்? எம். ஜி. ராமச்சந்திரன். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் சிலவற்றை நடைமுறைப்படுத்தியவர் யார்? எம். ஜி. ராமச்சந்திரன். மதுரையில் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தியவர் யார்? எம். ஜி. ராமச்சந்திரன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தியவர் யார்? எம். ஜி. ராமச்சந்திரன். எந்த பல்கலைக்கழகம் எம். ஜி. ஆரின் பணியை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியது? சென்னை பல்கலைக்கழகம். இந்திய அரசு எம். ஜி. ஆருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா இந்திய மாமணி விருது வழங்கி சிறப்பித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. எம். ஜி. ஆர். கல்வி பயின்ற இடம் எது? கும்பகோணம். ஐந்தாம் உலக மாநாடு எங்கு நடைபெற்றது? மதுரை. எம். ஜி. ஆருக்கு அழியா புகழை தேடித்தந்த திட்டம் எது? மதிய உணவுத் திட்டம். சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடங்கிச் சாதல் நீங்க எமகீந்தனையா என்னும் பாடலடிகளை பாடியவர் யார்? ஔவையார். ஔவையார் அதியமானுக்காக யாருக்கு தூது சென்றார்? தொண்டைமான் இளந்திரையன்.
ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமலில்லை நாணமே சென்றே புகுங்கதி இல்லைநும் சித்தத்து நின்றே நிலைபெற நேர் நினைந்து உய்மினே என்னும் பாடலைப் பாடியவர் யார்? திருமூலர். சித்தம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? உள்ளம். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். திருமந்திரம் பன்னிரு திருமுறைகளில் டேஷ் திருமுறையாக இடம் பெற்றுள்ளது. பத்தாம். திருமந்திரம் எத்தனை பாடல்களைக் கொண்டது? மூவாயிரம் பாடல்கள். குன்னக்குடி மஸ்தான் சாகிபுவின் இயற்பெயர் என்ன? சுல்தான் அப்துல் காதர். கள்ளக் கருத்துக்களைக் கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞ்ஞான ஒளியே பராபரனே காசை விரும்பிக் கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே என்னும் பாடலை இயற்றியவர் யார்? குன்னக்குடி மஸ்தான் சாகிபு. நாதசுவரக் கண்ணி என்னும் நூலை இயற்றியவர் யார்? குன்னக்குடி மஸ்தான் சாகிபு. சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஆவர். அவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்? அயோத்திதாசன். அயோத்திதாசனின் இயற்பெயர் என்ன? காத்தவராயன். அயோத்திதாசன் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து. அயோத்திதாசர் எங்கு பிறந்தார்? சென்னை. எந்த ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலணா விலையில் அயோத்திதாசன் தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல் கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாசர் திராவிட மகாஞான சங்கம் என்னும் அமைப்பை எந்த ஆண்டு தோற்றுவித்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல் எது? பாலவாகடம். அயோத்திதாசர் எழுதிய நூல் எது? புத்தர் சந்திரப்பா. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? அயோத்திதாசர். எத்தனை அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய் ஆகும்? பதினாறு அணாக்கள். செ. விருத்தாசலம் என்பது யாருடைய இயற்பெயர்? புதுமைப்பித்தன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தனின் சிறுகதை எந்த இதழில் வெளியிட வெளியானது? மணிக்கொடி. கீழ்க்கண்டவற்றுள் புதுமைப்பித்தன் இயற்றிய சிறுகதை எது? கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகளை டேஷ் என்பர். மரபுக் கவிதைகள். மரபுக் கவிதை எழுதுவதற்கான இலக்கணம் டேஷ் எனப்படும். யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புக்கள் எத்தனை? ஆறு. யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகைகளாகப் பிரிக்கலாம்? மூன்று. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது டேஷ் ஆகும். அசை. அசை எத்தனை வகைப்படும்? இரண்டு. ஓர் அசையோ ஒன்றிற்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து அமைவது டேஷ் ஆகும். சீர். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை டேஷ் என்பர். தளை.
தளைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஏழு. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களைக் கொண்டு அமைவது டேஷ் ஆகும். அடி. அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து. முதலெழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது டேஷ் ஆகும். மோனை. வஞ்சிப்பா டேஷ் ஓசை உடையது. தூங்கலோசை. பா எத்தனை வகைப்படும்? மூன்று. ஆசிரியப்பா டேஷ் ஓசை உடையது. அகவல் ஓசை. திருக்குறளின் பெருமையை விளக்க எழுதப்பட்ட நூல் எது? திருவள்ளுவ மாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைவது ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இக்குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? உவமை அணி. கடல் ஓடாக் கால்வாய் நெடுதேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? பிறிது மொழிதல் அணி. கீழ்க்கண்டவற்றுள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று எது? திருக்குறள். திருக்குறளின் அறத்துப்பால் எத்தனை இயல்களை உடையது? நான்கு. காணா முயல் எய்த அம்பினான் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? பிறிது மொழிதல் அணி. அறிவு அருள் ஆசை அச்சம் அன்பு இரக்கம் வெகுளி நாணம் நிறை அழுக்காறு எளிமை நினைவு துணிவு இன்ப துன்பம் என்னும் பாடலை இயற்றியவர் யார்? இறையரசன். மயல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விருப்பம். இறையரசனின் இயற்பெயர் என்ன? சேசுராசா. திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் எது? திருப்பாவை. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாகப் பாடப்படும் நூல் எது? திருவெண்பாவை. திருவெண்பாவை இயற்றியவர் யார்? மாணிக்கவாசகர். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் இறையரசன். நடபாதங்கள் நடக்கத் தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை என்னும் கவிதையை எழுதியவர் யார்? மு. மெத்தா. மு. மெத்தா எழுதிய கவிதை நூல்களில் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அம்பேத்கர் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று ஒன்று. அம்பேத்கர் எந்த ஆண்டு பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்வில் முதுகலைப் பட்டம் பெற்றார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து. இந்தியாவில் சாதிகள் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூல் அம்பேத்கரின் டேஷ் நூலாகும். முதல் நூல். ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வுப் பேரவை என்ற அமைப்பை அம்பேத்கர் எந்த ஆண்டு நிறுவினார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு. அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் இடையே எந்த ஆண்டு பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று. இந்திய அரசாங்கச் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு.
அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் என்னும் புத்தகம் எந்த ஆண்டு வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அம்பேத்கர் எப்போது காலமானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. அம்பேத்கருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழங்கப்பட்ட விருது எது? பாரத ரத்னா. பொருளாதார படிப்புக்காக அம்பேத்கர் எங்கு சென்றார்? லண்டன். மீதமிருக்கும் சொற்கள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆ. வெண்ணிலா. பால் மணம் என்னும் சிறுகதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மீதமிருக்கும் சொற்கள். ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது எந்த அணி? இரட்டற மொழிதல் அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வேற்றுமை அணி. அணி என்பதன் பொருள் என்ன? அழகு. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூறவந்த கருத்தை உணர வைப்பது டேஷ் எனப்படும். பிறிது மொழிதல் அணி. நன்றி.